ஒரு வழியாக நம்ம வேண்டுதலை நிறைவேற்றியாச்சு. இன்றைக்கி மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. சாமிகிட்ட நம்ம ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அதை நிறைவேற்றுறப்ப ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். போன வருஷம் திருவிழாக்கு என் கணவர் மொட்டை அடிக்கிறேன்னு மாரியம்மனுக்கு வேண்டிக்கிட்டாங்க. அதேமாரி இந்த வருஷம் திருவிழாக்கு காப்பு ஏறினோடனே மொட்டையும் அடிச்சாச்சு. மொட்டை அடித்து மாவுளுக்கு போகலான்னு தான் அத்தை சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஊர்லேருந்து சித்திலாம் வராங்கன்றனால வந்ததுக்கப்புறம் சேர்ந்து மாவுளுக்கு போட்டுக்கலாம், இப்போ போய் நீங்கள் மொட்டை அடிச்சுட்டு அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வந்துடுங்கன்னு சொன்னாங்க. அதேமாரி மொட்டை அடிச்சுட்டு நல்லா சந்தனத்தெல்லாம் பூசி விட்டுட்டு நான் போய் அர்ச்சனை வாங்கிட்டு வந்து சாமியை மனசார நின்று கும்பிடாச்சு. வேண்டுதல் நிறைவேற்றிட்டோம், நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லியாச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம நிறைய கஷ்டத்தை சாமிக்கிட்ட தான் சொல்கிறோம். எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டா அவங்க நம்மளை நல்லாவே பார்த்துப்பாங்க. கடைசியாக வந்து சாமியும் ஊர்வலத்துக்கு கிளம்பிட்டாங்க. அதையும் இன்றைக்கி பார்க்குற வந்து கிடச்சிச்சு. அதனால் நின்று நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.